அடுத்ததாக நம்ம கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது திரும்ப ஒரு ஆசிரியர் தொழில வந்து பாத்தீங்க அப்படின்னா பல வருஷமா வந்து ப்ரொஃபஸரா வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டு உங்களுக்கு வந்து கல்வித்துறையில மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆள் உட்காரலாம் சார், நீங்க நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, அவர் உட்காருங்க. பின்னாடி மறைக்குது. கல்வித்துறையில வந்து பாத்தீங்கன்னா வந்து சிறந்த ப்ரொஃபஸரா வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டு பல வருஷமா வந்து பாத்தீங்கன்னா கல்வித்துறையில சிறப்பா வந்து செயல்பட்டு இருக்காங்க. உங்களுக்கு அவங்க வந்து மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா பல மாணவர்களோட வந்து பாத்தீங்கன்னா கல்வி கண்ணை வந்து திறந்து வச்சு உங்களுக்கு வந்து பல மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்வி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா வந்து உயர்வை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பணியில இருந்துட்டு இருக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க இன்னும் கொஞ்சம் அடிபட்டு மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நடக்க முடியாத செயல்பட முடியாத நிலைமைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க போயிட்டாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல கூட அவங்க வந்து மனத்தை மனம் வந்து பாத்தீங்கன்னா தளராம உங்களுக்கு வந்து திரும்ப ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்மள மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளா இருக்கிறவங்க, ஸ்பெஷல் சைல்டா இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் நம்மளோட கல்வியும் நம்மளோட அனுபவமும் நம்மளோட வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவை மனப்பான்மையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப போராடி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து அரசாங்க உதவியோட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட என்ன திறமைகள் இருக்குதோ உங்களுக்கு அந்த திறமைகளை வந்து எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்து அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து அவங்கள பொருளாதார ரீதியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி ரீதியிலையும் உங்களுக்கு வந்து சேவை ரீதியிலையும் உங்களுக்கு நிறைய உயர்வை கொடுத்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாசத்துக்குரிய அன்பு சகோதரி திருமதி
J
Jayaprabha, மாண்புமிகு திருமிகு Professor Doctor C Jayaprabha, Managing Director, Doctor A P J Abdul Kalam Dream Special School அவங்களுக்கு ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Best Specially Abled School Award நமது ஏபிஜே நிர்வாக குழுவின் சார்பாக வழங்குவதை பெருமகிழ்ச்சி அடைகிறவங்களுக்கு வந்து இந்த விருதை வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்தின் பொறுப்பாளர்களை வந்து மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறவங்க எல்லாத்தோட பலத்த கரகோஷத்தோட உங்களுக்கு.
அப்படியே உங்க அமைப்பை பத்தி நீங்க பண்ற சேவை ரெண்டு வாரத்துக்கு முதல்ல அந்த அமைப்பு சார்பா என்ன பண்றீங்க? அவங்க ரொம்ப வெக்கப்படுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் இங்கே கொண்டாங்க.
கேமரா.
எங்கள் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி பெண்கள் வந்து சேர்ந்து நடத்துகிற ஒரு அமைப்பு மூலியமா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. ஆனால் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் எங்கேயுமே இல்லைங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு மணி நேரம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா ஐநூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு ஒன் ஹவருக்கு வந்து வசூல் பண்ணுறாங்க. அதனால வந்து ஃப்ரீ ஸ்கூலாக கொண்டு வரணுன்றதுக்கோசரம் நாங்கள் போராடி இந்த ஸ்கூலை வாங்கி நாங்கள் பெண்கள் மாற்றுத்திறனாளி சங்கத்து மூலியமா நாங்கள் இந்த ஸ்கூலை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த குழந்தைங்களுக்கு எல்லா தெரப்பியுமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிறைய குழந்தைங்களை வெளியில கூட்டிட்டு வந்து இவங்களுக்கு வந்து இவங்களும் மக்கள் நடமாட்டத்துல இந்த குழந்தைங்களும் எல்லாருமே இருக்கணுன்றதுக்கோசரம் ஒரே எண்ணத்தோட நாங்கள் வந்து இந்த ஸ்கூலை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ எஜுகேஷனாக இருந்தாலும் உள்ள இருக்கவங்க எல்லாருமே வந்து சேவை மனப்பான்மையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இன்னும் ரன் பண்றதுக்கு நீ சின்ன சின்ன தொண்டு நிறுவனங்கள்லாம் சேர்ந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்து நிதி உதவி வந்து இன்னும் நாங்கள் நல்லா சிறப்பாக செயல்படுத்துவோம்.
நன்றி மேடம், நன்றி நன்றி. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்க அமைப்பு சார்பா வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் வந்து வந்து வேண்டிக்கிறோம் உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா சுயதொழில் திட்டங்களை வந்து நாங்க உருவாக்க போறோம் உங்களுக்கு வந்து. கண்டிப்பா உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் நாங்க உருவாக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு வந்து. கண்டிப்பா அதுல உங்களோட பங்களிப்பு மெயினா இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா.
எங்க ஸ்கூல்லயே வந்து பாத்தீங்கன்னா சுயதொழிலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
நன்றி.
ஏன்னா இந்த குழந்தைங்களை வந்து அவங்க பாத்துக்கிறது வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சவாலா இருக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம டிசபிலிட்டியா இருந்தாலும் நாங்க வந்து ஏதோ ஒரு வகையில பண்ணிக்குவோம். ஆனா இவங்களுக்கு வந்து தூங்கி எழுந்திருந்து தூங்குற வரைக்கும் அவங்க கூட அவங்க பெற்றோரோட இது இருக்கணும். இந்த குழந்தையோட எல்லா சிரமமும் அவங்களும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரீயா இருக்கணும்னா நாங்க என்ன பண்றோம்னா குழந்தைங்க உள்ள வந்துட்டு அந்த குழந்தைங்களை நாங்க பாத்துக்குவோம். அவங்களுக்கு உண்டானதை வந்து பாத்தீங்கன்னா சுய தொழிலுக்கு வந்து தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்கோம். அதுல அவங்க டைலரிங் கத்துக்கலாம், எம்ப்ராய்டிங் கத்துக்கலாம், சோப் மேக்கிங் கத்துக்கலாம், மில்லட்ல லட்டு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க வந்து அந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு மார்னிங் நைன் தேர்ட்டில இருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் வந்து இந்த குழந்தைங்களோட நினைப்பு இல்லாம ஃப்ரீயா ரிலாக்ஸா இருந்துட்டு போறாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதா இருக்கிறதுனால இப்ப போன வருஷம் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா வெறும் பத்து குழந்தைங்க தான் எங்க ஸ்கூல்ல இருந்தாங்க. ஆனா எங்களோட வளர்ச்சி எங்க குழந்தைங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துட்டு இப்ப நாற்பத்தஞ்சு குழந்தைங்க.
நாற்பத்தஞ்சாயிரம் வந்திருக்கு.
வாழ்த்துக்கள் மேம் உங்களுக்கு வந்து. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து.